ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ சொல்லவே வேண்டாம், இதை பற்றி பேசவே வேண்டாம், மீடியாவில் கொண்டே வர வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். பட் நிறைய கொஷின்ஸ் ஒரு ஒரு வீடியோலுமே இதை பற்றி கேட்பாங்க. அக்கா உங்கள் மாமனார் எங்கே போயிட்டாரு, மாமியார் மட்டும் வச்சுருக்கீங்க வீட்டில், ரெண்டு பேருக்கும் ஏதாவது வந்து பிரச்சனை வந்து பிரிஞ்சுட்டாங்களா, நிறைய கொஷின்ஸ். கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னா அதை பற்றி நிறைய கொஷின்ஸ் வரும். என்னம்மா சாரிங்க, விவான் நான் பேசிட்டு இருந்தான். ஸோ அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வருது, அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக கொடுத்தாகணும் இல்லையா? அதனால நான் எப்போ அதை சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் 1.25 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ரிவீல் பண்ணலாம். இதனால் பெருசாக நம்மளுக்கு வந்து அட்டென்ஷன் சீக்கிங் இருக்காது. மெயினாக ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோன்னா, ஓ வியூஸ்க்காக தான் சொல்கிறாங்களோ, சிம்பத்தி கிரியேட் பண்ண சொல்கிறாங்களோன்னு சொல்லி டக்குன்னு ஜட்ஜ்மெண்ட்லாம் ஒரு வார்த்தை விட்டுருவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் இந்த விஷயத்துலன்றதுனால நாங்கள் அதை பற்றி பேசலை. ஸோ ஓகே, அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னா, அப்பா தவறிட்டாருங்க. 2023 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தவறிட்டார். அது எப்படி அப்படின்னா, சடன் டெத்து, தூக்கத்துலேயே இறந்துட்டார். அதை எங்களால் டைஜஸ்ட் பண்ணவே முடியல. அண்ட் இது மெயினாக நான் ஏன் சொல்லலைன்னா, இதை வந்து மீடியாவில் கொண்டு வந்து அதை அட்டென்ஷன் சீக் பண்ணி என்ன ஆக போட்டு சொல்லுங்கள். அதனால நான் அதை பற்றி பேசலை. மெயினாக இதை வந்து யூடியூப்பில் போட்டு அதுக்கு ஒரு வியூஸ் வாங்கி இதை இந்த மாதிரி விஷயத்தை விட என்னோடய ஃபேமிலியை மெயினாக பேம்பர் பண்ணுறது தான் எனக்கு பெரிய ஒரு கோலாக இருந்தது. மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் மாமியாரை. சடன் டெத் அப்படின்றதுனால ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ஷாக். எனக்கு வந்து அப்பா கிடையாது, அந்த பிளேஸில் என்னோடய மாமனார் தான் இருந்து எல்லாமே செஞ்சார் எனக்கு. ஸோ மோர் தான் நாங்கள் அப்பா தான் கூப்பிடுவோம். ஸோ ஒரு அப்பா தவறிட்டாரு, சரி பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து மாமனார் இருக்கார், எல்லா விஷயத்துலையுமே கைட் பண்ணுறதுன்னு நினைக்கிறப்போ எனக்கு சேவிங்ஸ் சொல்லி கொடுத்தது அவர் தான். எனக்கு லைஃப்பில் சில விஷயங்கள் நான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கிறச்சு அவரை வந்து தவறி போனது அது இன்னும் ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது எனக்கு. ஸோ அதனால் ஒரு பெரிய மருமகளாக இல்லாமல் ஒரு பெரிய மகளாக உட்காந்து என்னென்ன செய்யணுமோ அவருக்கு எல்லாமே செய்யணும்னு ஆசைப்பட்டேன். கரெக்டாக எல்லாமே முடிக்கணும். ஒரு ஃபேமிலியை வந்து நல்லபடியாக வந்து இந்த ஒரு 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 சொல் நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து எப்படி கொண்டு வரலான்றத ஒரு தாட் தான் எனக்கு இருந்து தவிர்த்து, இதை வந்து வீடியோவில் போடுறதோ இதை பற்றி சொல்கிறதோ டிஸ்கஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன வரப்போகுது சொல்லுங்கள். இந்த தடவை எல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டாக தான் பேச போகிறாங்க. அதனால நான் அதை பற்றி நாங்கள் யாருமே டிஸ்கஸ் பண்ண வேணாம் முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ கூட நிறைய பேர் கேட்கறதுனால நிறைய அவங்களே ஒரு அசிமுக்கு போயிடுவாங்க, ஓ டைவர்ஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படி இப்படின்றதுனால சார் ஓகே இதுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணுன்றதுனால இதை நான் வந்து ரிவீல் பண்ணுறேன். ஸோ அவர் வந்து தூக்கத்திலே இறந்துட்டார். என்ன ரீசன் கேட்டால், அவர் தூங்குறாலுமே நல்லா ஹெல்த்தியாக இருந்த ஒரு மனிதர் தான். ஸோ தூக்கத்துலேயே வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு போல இருக்கு. அது எதுவுமே வெளியில் சிம்டம், அவர் கையை கூட அசைக்கல, எப்படி வந்து மாரில் கை போட்டு படுத்தாரு அப்படியே இறந்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து எங்களுக்கு டாக்டர் ரிப்போர்ட்டில் தான் தெரிஞ்சது. ஸோ சில விஷயங்கள் நம்ம யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, எதுவுமே வந்து நம்மளால் என்ன சொல்கிறது, முன்னாடியே வந்து அதை இப்படி நடக்கும்னு சொல்லி வந்து நம்ம யோசிக்க கூட முடியாத விஷயங்கள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ அதுக்கு ஓகே, இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அடுத்து என்னன்னு பார்க்குறப்போ மெயினாக என்னோடய மாமியாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்தது.
ஸோ மெயினாக மாமியார் பேம்பர் பண்ணுறதுக்கும் என் ஹஸ்பண்டை வந்து ரொம்ப உடஞ்சிட்டாரு. ஸோ அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்து ஒரு அந்த ஒரு கட்டத்தை தாண்டி வெளில எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நான் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ நிறைய சேலஞ்சிங்கான டைமாக இருந்தது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து இப்போ யூடியூப் பார்த்தீங்கன்னா என்னோடய தொழிலுங்க அது. இப்போ எப்படி ஒரு ஆஃபீஸ்க்கு போய் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுறோம், அதே மாதிரி தான் யூடியூப்பில் நான் வீடியோ போட்டு நான் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்னால் வீடியோஸ் போடுறது ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து வீடியோ கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய ஒரு கண்டென்ட் எல்லாமே வந்து ஓகே இவங்க வியூஸ்க்காக தான் பண்ணுறாங்க, ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணாங்க தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லிடுவாங்க. அது எனக்கு விருப்பமே கிடையாது. அதனால தான் என்னோட எந்த வீடியோலுமே பார்த்தீங்கன்னா மாமனாரோட இந்த விஷயத்தை பற்றி நான் ஷேர் பண்ணல. பட் அதை தாண்டி நிறைய விஷயம் நாங்கள் வந்து முடிவெடுத்து பண்ண ஆரம்பித்தோம். வீடு மாற்றுறதா இருக்கட்டும், பெரியவங்களும் ஒன்றா வச்சு பார்த்துக்கணும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் எங்கள் அம்மாவை இங்கே கொண்டு வரணும்னு பார்த்தேன். பட் அவங்க சொந்த வீடை விட்டு வரவே மாட்டேன் அப்படின்றாங்க. நான் இப்போதைக்கு நான் ஹெல்த்தியாக இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் வந்து கொஞ்சம் முடியலன்னா நான் வரேன்னு சொல்லி அவங்க அந்த சைடு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. நான் எங்களால் முடிஞ்சதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா மாமியாருக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் ஆனது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்க்கின்சன் இருக்குது. ஸோ அதுக்கு மேஜராக வந்து பிரெயின் ஸ்டிமுலேஷன் சர்ஜரி பண்ணணும். அதுக்கான ஒரு ப்ராசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு பீக்கான டைமாக தான் இருந்தது. பட் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட வேண்டியது என்னோடய கடமை, என்னோடய ஒர்க் அப்படின்னால அந்த வீடியோ நான் போட்டுகிட்டே இருந்தேன். நடுவில் சம்டைம்ஸ் போடாமல் இருந்திருப்பேன், வீட்டில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்ததால். ஸோ இதெல்லாம் ரீசனுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு நான் வந்து ரிவீல் பண்ணிட்டேன். ஸோ நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு என்னால் வந்து ஒரு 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 2-3 கமெண்ட் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். கண்டினியூஸாக வரப்போ அதை நமக்கு பதில் சொல்லி தானே ஆகணும். ஸோ இதெல்லாம் நடந்தது. கூட இருந்தப்போ நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு பில்லராக இருந்த ஒரு மனிதர் இப்போ இல்லைன்றப்போ கஷ்டமாக இருக்குது ரொம்ப. பட் அதையே life has to move on இல்லையா? ஸோ அதை நினச்சி மற்றவங்க வந்து அஃபெக்ட் ஆகிறது என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. அதனால அவங்க ரெண்டு பேருமே வந்து, அதாவது என் ஹஸ்பண்டையும் என்னோடய மாமியாரையும் வந்து பேம்பர் பண்ணி கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் இப்போ கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து 1.25 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த போன டிசம்பர் தான் நாங்கள் வந்து அந்த இதெல்லாம் பண்ணோம். ஒரு ஃபஸ்ட்டு இயர் நம்ம டெத் ஆனிவர்சரி அதெல்லாம் பண்ணோம். ஸோ இப்படி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்ம எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் சப்போர்ட் மட்டும்தாங்க. பட் அந்த சுச்சுவேஷன்லையும் ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் வந்து இருந்துடக்கூடாது. சில கமெண்ட்ஸ் ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம ஏதாவது சொல்ல போனால், ஓ இதை கூட நீ வீடியோவில் சொல்லிட்டு நீ வந்து வியூஸ் பார்க்குறியா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லுங்கள். நம்ம போடக்கூட ரெகுலர் வீடியோஸ் போட்டு அதில் எவ்வளோ வியூஸ் போதோ போய் அதுலேருந்து வர வருமானமே போதும். வியூஸுக்காக வந்து சில விஷயம் சென்சிட்டிவான விஷயங்கள் வந்து கொண்டு வர வேண்டாம்னு நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அதனால நான் இதை கொண்டு வரல. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மற்றபடி இதை வந்து சொல்ல வேணாம் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு சந்தோஷத்துக்காக வீடியோ பார்க்குறீங்க, சந்தோஷமாக வந்து ஒரு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்துட்டு சந்தோஷமாக நம்ம அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு போகணும் தவிர்த்து ரொம்ப ஒரு ஹெவி ஹார்ட்டடாக போகக்கூடாது. செகண்ட் சென்சிட்டிவான ஒரு டாபிக் அதை வந்து ஒரு வீடியோவில் கொண்டு வந்து பண்ண வேணாம்னு பார்த்தேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் நடந்தது. ஸோ இதோட இந்த டாபிக் நீங்கள் நம்ம நிப்பாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நிறைய பேர் வந்து இனிமேல் இதை பற்றி கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கும் வந்து தைரியமும் கிடையாது, அதுக்கு மேலே விஷயம் கிடையாது. அதை பற்றி பேசினா நம்மளுக்கு வந்து நிறைய எமோஷ்னலாக நம்ம பிரேக் டவுன் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் ரிவீல் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு நார்மலான வீடியோஸ் வரும், ரெகுலரான ரொட்டீன் வரும். ஸோ பார்த்துங்க, பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you so much. என்ன மாதிரியே வீட்டில் வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய லேடிஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஸ்டே ஸ்ட்ராங், கடவுள் கண்டிப்பாக கூடவே இருப்பார். கூப்பிட்டுட்டே இருக்கான், நான் போய் அவனை என்னென்னு பார்க்குறேன். பாய்.